Hi friends, வணக்கம். Welcome back to Srinivasam Samayal. இன்னைக்கு வீடியோல தமர் பில் நார்கில், இது வந்து ஒரு Arabian Sweet. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தமர் அப்படின்னா டேட்ஸ்னு அர்த்தம், நார்கில் அப்படின்னு சொன்னா தேங்காய், அதாவது தேங்காயும் டேட்ஸும் கலந்து செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. அதுக்கு ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா சிம்ல வச்சுக்கோங்க. கடலை வந்து ரொம்ப கருகிடக்கூடாது, நல்லா பொன்னிறமா வந்து வறுத்துக்கோங்க. அந்த தோலெல்லாம் பிரிஞ்சு வர்ற மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்துல வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதை தோலை ஆறுனதுக்கு அப்புறமா தோலெல்லாம் எடுத்துட்டு லேசா உடைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்திருக்கேன். அது கூடவேவும் 20 போல முந்திரி பருப்பு எடுத்து 1-2 இந்த மாதிரி உடைச்சி அதையும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, நல்லா பொன்னிறமா வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இந்த தமர் பெல் நர்கில்ல நிறைய வகையான நட்ஸ் வந்து சேர்ப்பாங்க அரேபியன்ஸ். நம்மளுக்கு என்ன அவைலபிளா இருக்கோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரை மூடி அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம டெசிகேட்டட் கோகனட் வந்து செய்ய போறோம். அதாவது டெசிகேட்டட் கோகனட் அப்படின்னா அந்த தேங்காயை வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வைக்க முடியும். இதனுடைய தோலெல்லாம் இப்போ எடுத்துட்டு இதை மிக்சியில வந்து ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியும் தூள் தூளா ஆக்கிட்டு அதை நம்ம நல்லா ஈரப்பதம் இல்லாம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதுதான் வந்து டெசிகேட்டட் கோகனட். அந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய தேங்காயை வந்து நம்ம எவ்வளவு நாள்னாலும் வச்சு பயன்படுத்த முடியும். அதாவது அதை நம்ம நல்லா ஃப்ரை பண்றதுனால தேங்காயினுடைய ஈரப்பதம் எல்லாம் போயிரும், கெட்டு போகாம இருக்கும் ரொம்ப நாளுக்கு. எல்லா விதமான இனிப்புகளுக்கும் நம்ம அதை பயன்படுத்த முடியும். ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துருங்க. அப்ப வந்து கோகனட் நல்லா நம்மளுக்கு அப்படியே ஒயிட்டா வந்து இருக்கும். அந்த பின்னாடி இருக்கக்கூடிய கருப்பு பகுதி எல்லாத்தையும் இந்த மாதிரி பீலர் வச்சு எடுத்துருங்க. இப்போ ஒரு மிக்சியில வந்து மிக்சி ஜார்ல சேர்த்திருக்கேன் நான். இதை வந்து நம்ம குழம்புக்கெல்லாம் அப்படியும் போடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம அரைச்சா போதும். ரொம்ப வந்து பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது. தண்ணியே ஊத்தாம ஒரு 2-3 தடவை பல்ஸ்ல போட்டீங்கன்னா அப்படியே உதிரி உதிரியா கிடைச்சிரும். இந்த பதத்துக்கு வந்து நம்ம அரைச்சு வச்சுக்கிடணும். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம டெசிகேட்டட் கோகனட் வந்து பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பேனை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதுல நம்ம பொடிச்ச தேங்காயை வந்து போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமா இதனுடைய ஈரப்பதம் எல்லாமே போய் அப்படியே பொல பொலன்னு உதிரி உதிரியா ஆயிரும். அதாவது ஃபிளேக்ஸ் மாதிரி ஆயிரும் தேங்காய். இந்த தேங்காய் வந்து நம்ம எவ்வளவு நாள்னாலும் வச்சு பயன்படுத்த முடியும். ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டும். பாருங்க, அப்படியே உதிரி உதிரியா வந்துரும். இதை வந்து நம்ம வெயில்ல காய வச்சும் பண்ணலாம். இப்ப கொஞ்சம் மழை சீசனா இருக்குங்கிறதுனால நான் அடுப்புல வச்சு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டேன். இப்படியும் செய்ய முடியும். இது வந்து டெசிகேட்டட் கோகனட். இந்த கோகனட்டை வந்து நம்ம எந்த இனிப்புக்கு பயன்படுத்தினாலும் அந்த இனிப்பு வந்து கெட்டே போகாது. ஏன்னா அதுல ஈரப்பதம் எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம். இப்ப இன்னொரு பேன்ல 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அரை மூடி தேங்காயை இந்த மாதிரி மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் பூவை வந்து நல்லா ப்ரௌன் கலரா இந்த மாதிரி வர்ற வரைக்கும் இதை நம்ம நல்லா வறுத்துக்கிடணும். இந்த தேங்காயையும் நம்ம பேரிச்சம்பழத்துல வந்து கலந்துக்கிடணும். இப்போ இது போதும், சரியான பதம். இப்போ வந்து 200 கிராம் அளவுக்கு பேரிச்சம்பழம் எடுத்து அதுல இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி எடுத்துருங்க. சீட்ஸ் வந்து இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எடுத்துருங்க. இன்னைக்கு நான் 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். பேரிச்சம்பழம் வாங்குறப்ப நல்ல ரைப்பான பழமா பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துட்டு அதுல 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யை வந்து நம்ம கையால நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணுங்க. இப்படி நம்ம செய்யறதுனால வந்து நெய் நல்லா வந்து க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம டேட்ஸை வந்து கலக்கிறப்ப வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும் தமர் பில் நார்கில். இப்போ இந்த பதத்துல வந்து இருக்கணும் நம்ம போட்ட கீ. அது கூடவேவும் நம்ம பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் வந்து கலந்துருங்க. கலந்துட்டு அந்த நெய் கூட வந்து பேரிச்சம்பழத்தை நல்லா வந்து நம்ம பிசைஞ்சிடணும். அதுல கொஞ்சம் கூட அந்த திப்பி திப்பியா வந்து இருக்கவே கூடாது. நல்லா மாவு மாதிரி வந்து நம்ம பிசைஞ்சிடணும். பாத்தீங்களா, இந்த அளவுக்கு வந்து நம்ம பேரிச்சம்பழத்தை வந்து பிசைஞ்சிடணும். இப்படி பிசைஞ்சு கைகளால பிசைஞ்சு செய்யறப்ப வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இப்ப பாருங்க, இது கூடவேவும் நம்ம நெய்யிலேயே வறுத்த தேங்காய் பூ அதை சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் ஒவ்வொரு இன்கிரீடியன்ட்டுமேவும். அது கூடவேவும் நெய்யிலேயே வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி உடைச்ச கடலை சேர்த்தாச்சு. இப்ப இது எல்லாத்தையும் வந்து கையால நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க. ரொம்ப நல்லா கலந்துருங்க. நம்ம அதாவது நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் பாத்தீங்களா, அதை மாதிரி நல்லா பிசைஞ்சு அப்படியே கலந்துருங்க. இப்ப நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுல வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன லட்டு வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதுதான் வந்து தமர் பில் நார்கில் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த ஸ்வீட்டு அவ்வளவு அருமையா இருக்கும். எல்லா விதமான விசேஷ காலங்கள்ல, பண்டிகை காலங்கள்ல வந்து அரேபியன்ஸ் வந்து இந்த ஸ்வீட்டை சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். ஒவ்வொரு பைட்லையும் ஒவ்வொரு நட்ஸ் இருக்கும். அதுதான் இந்த ஸ்வீட்னுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்ப லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா இந்த டெசிகேட்டட் கோகனட்டால அதை டெக்கரேட் பண்ணிடணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் சேர்த்திருந்தாலும் இந்த ஸ்வீட்டு ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சிருக்க முடியும். மேக்சிமம் 1 மந்த் வரைக்கும் கூட நம்ம பயன்படுத்த முடியும், கெட்டு போகாது. இப்ப நம்ம செஞ்ச எல்லா டேட்ஸ் உருண்டையும் இந்த மாதிரி டெசிகேட்டட் கோகனட்டால அழகா நம்ம டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களும் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. டேட்ஸ் சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பரா சாப்பிடுவாங்க. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்ம ஒவ்வொரு பைட்லையும் ஒவ்வொரு விதமான நட்ஸ் வந்து நம்ம வாயில வந்து தெரியும். அதுதான் வந்து இந்த ஸ்வீட்னுடைய ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதுல நீங்க எந்த விதமான நட்ஸும் வந்து பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை நீங்க பயன்படுத்தலாம். Like walnut, cashew nuts, almonds, pista, பாப்பி சீட்ஸ் இப்படி எதுனாலும் நீங்கள் பயன்படுத்த முடியும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க இதை வந்து ரொம்ப இஷ்டப்படுவாங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு இந்த ஸ்வீட் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் கூட உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஸ்ரீனிவாசம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம்தோறும் தினம்தோறும் திருமண விருந்து உங்கள் ஸ்ரீனிவாசம் சமையலில். Thank you.